எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் மணத்தக்காளி கீரை பருப்பு போடாமல் செய்ய போகிறேன். இது எங்கள் வீட்லேயே வளர்ந்தது தாங்க. இப்போது ஒரு பாத்திரம் வச்சு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் கீரையை வந்து உடனே வச்சுருங்க. தண்ணிலாம் கொதித்து வைக்க வேணாம், அப்படியே வச்சா போதும். இந்த கீரை கொஞ்சம் நேரம் வேகும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பூண்டு ஒரு முழு பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி. இப்போ வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, சீரகம் எல்லாம் போட்டு பெருங்காயம் போட்டு தனியாக தாளித்து வச்சுருக்கேன். இப்போ அந்த மிளகாயை இது கூட தான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து நல்லா கீரை வெந்த உடனே புளியை அதோடு சேர்த்துருங்க. அந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்துருங்க. இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. கல் உப்பு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கங்க. இதை வந்து நல்லா நிறுத்தி நிறுத்தி போடுங்க மிக்சியில். ரொம்ப நைஸாக வேணாம், நல்லா இருக்காது சாப்பிட. இப்போ பாருங்கள், சூப்பராக கலர் மாறாமையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது மணத்தக்காளி கீரைன்னே தெரியாது, பசங்களுக்கும் சொன்னால் தான் தெரியும். இது உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி வெயில் டைமில் நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு, வாழைக்காய், சிப்ஸு அந்த மாதிரி சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.